ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ கீரை வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. எல்லாம் அப்படியே போயிட்டுருக்குது. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குதுங்க கீரை எடுக்கிறதுக்கு. அப்புறம் அதுக்குள்ளே யாராவது கீரை வேணாலும் வாங்கிங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடாது. அப்புறம் 3 நாள் நான் டூர் போயிடுவேன். கீரையெல்லாம் வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு நல்லா இருக்குது, உங்கள் மனசும் நல்லா இருக்குது, என்னுடைய மனசும் நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள் கிளைமேட். அக்கா வந்துட்டுக்கா, அங்கே வரேங்க்கா. கீரை வாங்காரு நிற்க வச்சுட்டாங்க. கரெக்டாக பாலுகாரும் வந்துடுறாரு, நானும் வந்துடுறேன். அவர் போய் பால் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கீரை நிற்க வச்சுட்டு அப்புறம் வந்து வாங்கிக்கிறேங்கிறாங்க. பால் வாங்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம எப்படி கீரை விற்கிறோம்? ஒவ்வொரு வீட்டில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் நின்று எப்படி கீரை விற்கிறோம் சொல்லுங்கள். என்ன பிரான்ஸ் மக்கள் என்ன சொன்னாலும் அந்த விலையை குறைச்சே தான் கேட்குறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீரை வாங்குறா, வீடு வீடாக வரா, இந்த வாசப்படிக்கு அந்த வாசப்படிக்கு வரமாட்டாங்க. பெட்ரோல் எவ்வளோ செலவாகுது. நம்ம சாப்பிட்டு நேரத்தெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் ஜாஸ்தி. போய் படுத்து எந்திரிக்கவே முடியல. இருந்தாலும் நம்ம டூர் போகிறோன்னு கீரை எடுத்துட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் நைட்டு தூக்கமே இல்லைங்க. வாங்க, நைட்டு தூக்கமே இல்லை. அந்த மாதிரி நாம் அலையிறோம். ஆனால் இப்படி பேரம் பேசிட்டு கீரை வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க இவங்க. இல்லை என்ன சொல்கிறதுன்னு சொல்லுங்கள். கொஞ்ச நேரத்தில் உடம்பு ரொம்ப இதாகி போச்சுங்க. அப்படியே கிறுகிறுன்னு வர மாதிரி. நீ என்னன்னு தெரியல, நேற்று வெயிலையே இருந்தனால அப்படி வருதா என்னன்னு தெரியலைங்க. பயந்தே போயிட்டு என்னடா இப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பரவாயில்லைங்க, தண்ணி கொஞ்சம் குடிச்சங்காட்டி அப்படியே இதாகி பசிக்கு தான் நாட்டுக்கு. நேற்று சரியாக சாப்பிட்லைங்க, வெயிலே அலைஞ்சனால அதை உடம்பு ரொம்ப இதாகி போச்சு. நைட்டு வேறு தூக்கமே இல்லைங்க. உடம்பு நேற்று வெயிலை சுற்றுறனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ பரவாயில்ல. இப்போ நீனும் கீரை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மக்கள் மனசு வச்சு வாங்கினாங்கன்னா நானும் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்ல. சத்திவேலன்னா நீங்கள் கம்மம் புளி தண்ணி கம்மங்கூழ்லாம் குடிக்க சொன்னீங்க. அந்த செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க வீட்டில். அவங்கள தான் சொல்லணும். அவங்க வேலைக்கு போகிறனால அவங்களுக்கே டைம் சரியாக இருக்க மாட்டேங்குது. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஒன்றுங்களா? இங்கே பாருங்க, தோட்டம் அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். அதை இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா அப்படியே தோட்டம் அமைச்சிடலாங்க. அதை கருவேப்பிலை நம்ம வீட்டுக்கு தேவையான செடி இது பாருங்க, மிளகாய் செடி, குச்சி கிழங்கு செடி, மல்லிகைப்பூ, முருங்கை மரம். இந்த மாதிரி காலி இடம் இருந்தால் கீரை எல்லாமே போடலாம். இது சேனக்கிழங்கு மாட்டேங்குங்க. சேனக்கிழங்கு.
இந்த செடி தான் டிசம்பர் செடிங்க. அது பூ இல்லை, பூ இருக்குது இருங்க பாருங்க. இந்த டிசம்பர் இதுலேயே கலர் கலராக பூ இருக்குது. நான் சின்ன வயசில் அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு பக்கம்தான் இருக்குது டிசம்பர் செடி. நல்லா பூ பாருங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வலசு பழையம்பாங்க. இபி ஆஃபீஸ்லேருந்து உள்ளே வரணும் வலசு பழைய. இதெல்லாம் இந்த ஏரியா நான் கீரை விற்றதுக்கு அப்புறம் தான் அந்த ஏரியா தெரியும். அதுக்கு முன்னே இந்த ஏரியா நான் வந்ததே இல்லைங்க. இப்போ தான் கீரை முடிஞ்சுங்க. சுக்குடி கீரை ரெண்டுமே, செங்கீரை ஒன்று இருக்குது. அப்புறம் சரி அது அப்படியே போகிற வழியில் கொடுத்துட்டு போயிடலான்ட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்நேரத்துக்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் பாரு எப்படி அடிக்குது. வெயில் ரொம்ப இந்நேரத்துக்கே மணி 10 ஆக போகுது. வெயில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். என்ன வரைக்கும் ஆகிப்போச்சு. மணி பார்த்தீங்கன்னா 10:30 ஆகிப்போச்சுங்க. 10:30 மணிக்கு வியாபாரம் பண்ணிட்டு வரேன். மக்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. பேரம் பேசிக்கிட்டு இவ்வளோ நேரம் பண்ணிட்டாங்க. அப்புறம் காசு எடுத்துட்டுன்னு உள்ளே போகிறாங்க, தொலைவிட்டு இருக்காங்க. கேட்டால் பர்ஸை காணுங்கிறாங்க. இப்படியே ஒவ்வொரு வீடாக நின்று 10:30 மணி ஆகிப்போச்சு. இப்போ எல்லா கீரையும் விற்றுட்டேன். கொஞ்சம் சந்தோஷம் மனசுக்குள்ளே. நீ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு சந்தோஷம். அது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நீ நம்ம ராமேஸ்வரம் போவாங்க, அங்கே எல்லா வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? எல்லாத்துக்கும் பாய்.